கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா பாரதியார் கவிதை பார்க்க போறோம். பாரதியார் கவிதையில எங்கள் நாடு அப்படிங்கிற கவிதை தொகுப்பை இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க கவிதையை பார்க்கலாம். மண்ணும் இமயமலை எங்கள் மலையே, மாநிலம் ஈதிது போர் பிரிதிலையே, இன்னரு நீர்க்கங்கை யாரெங்கள் யாரே, இங்கிதன் மாண்பிற்கெதிரது வேறே, பன்னரும் உபநிட நூலெங்கள் நூலே, பார்மிசை ஏதொரு நூல் இது போலே, பொன்னொளிர் பாரத நாடெங்கள் நாடே, போற்றுவோம் இதை எமக்கில்லை ஈடே, மாரத வீரர் மலிந்த நன்னாடு, மாமுனி ஓர் பலர் வாழ்ந்த பொன்னாடு, நாரத கான நலந்திகள் நாடு, நல்லன யாவையும் நாடொரு நாடு, பூரண ஞானம் பொலிந்த நாடு, புத்தர் பிரானருள் பொங்கிய நாடு, பாரத நாடு பழம்பெரும் நாடே, பாடுவதும் இஃதை எமக்கில்லை ஈடே. இன்னல் வந்துற்றிடும் போததற்கஞ்சோம், ஏழையராகினி மண்ணில் துஞ்சோம், தன்னலம் பேணி இழுதொழில் புரியோம், தாய் திருநாடெனில் இனிக்கையை விரியோம், கன்னலும் தேனும் கனியுமின்பாலும் கதலியும் சென்னலும் நல்குமெக்காலும், உன்னத ஆரிய நாடெங்கள் நாடே, ஓதுவோம் இஃதை எமக்கில்லை ஈடே. இந்த பாரதியாரோட கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.